அம்மா, எங்க காலேஜ்ல டூருக்கு கூட்டிட்டு போறாங்க. நான் உன்கிட்ட எத்தனை நாளா இதை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கேன். பணம் கேட்கறேன் இல்லம்மா, அண்ணன் கிட்ட கேட்டு வாங்கி தர வேண்டியது தானே. ஏமா இப்படி இழுத்தடிக்கிற? நீ டூருக்குலாம் இப்போ போய் கிழிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. பேசாம வீட்டில் கிடடி. அந்த ஃபீஸை கொடு, இந்த ஃபீஸை கொடு, டெய்லி ஃபீஸ் வேணும், அது வேணும், புக்கு வேணும்னு என்னென்னமோ கேட்குறீல. காலேஜுக்கே உன்னையெல்லாம் அனுப்பக்கூடாது. இப்போ என்னடானா புது செலவு இழுத்து விட்றியா? டூருக்கு போகணும், அதுக்கு போகணும், இதுக்கு போகணும்னு. பேசாம வீட்டில் கிடடி. என்னம்மா இப்படியெல்லாம் பேசுற? ரொம்ப தான் ஓவரா போறியே. டூருக்கு போகணும்னு ஆசைப்படுறது அவ்வளோ பெரிய தப்பா? யாருமே ஊர் உலகத்துல டூருக்கு போனதே கிடையாதா? நான் அப்படிதாம்மா போவேன். நீ போகக்கூடாதுன்னு சொன்னாலாம் என்னால அடங்கி உடங்கி வீட்டுக்குள்ள உட்கார முடியாது. டூருக்கு போகணும், போய் தான் ஆவேன். நீ ஒழுங்கா உன் மூத்த பிள்ளைகிட்ட எனக்கான பணத்தை வாங்கி கொடுக்கறதுனா கொடு, இல்ல நான் திருப்பி வீட்டுக்கே வரமாட்டேன். என்னடி எதுக்கெடுத்தாலும் எய்த்து எய்த்து பேசிட்டு இருக்க? ஒரே பிள்ளையா இருக்கேன்னு இதை ஓவரா செல்லம் கொடுத்து வளர்த்தது ஏன் தப்பு தான். இப்படியே பேசிட்டு தெரிஞ்சேன்னு வையேன், உன் இடுப்பெலும்ப முறிச்சு அடுப்புல போட்டுருவேன். செருப்பு பிஞ்சிரும் நாயே. செருப்பு பிஞ்சிடுமா? இதே வேற யாராவது சொல்லட்டும், நான் அதை செஞ்சே காட்டியிருப்பேன். இப்படியெல்லாம் பேசாதம்மா என்கிட்ட. நான் திருப்பி பேசுறதுக்கு ஒரு வினாடி கூட ஆகாது.
நிர்மலா, யார பார்த்து என்ன வார்த்தடி சொன்ன? நம்ம அம்மாவை பார்த்து இப்படி எல்லாமா தரக்குறைவா பேசுவ? அவங்க பெரியவங்க, மூத்தவங்க, அவங்க எது சொன்னாலும் சரியா தான் இருக்கும். உனக்கு இப்ப என்ன தேவை? பணம் தானே தேவை. எதனால ஏன்ட்ட வந்து கேட்டா நான் உனக்கு செய்ய மாட்டேனா? அதுக்காக அம்மாவை இப்படி எதிர்த்து பேசுற? உன்னையும் என்னையும் செல்வத்தையும் வளர்க்கறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க தெரியுமா? அப்பா நம்மளை விட்டு போகும்போது நீ இத்தினூண்டா இருந்த, உனக்கு எந்த விவரமும் தெரியாது. அம்மா தான் நம்மளை தோல்லையும் மார்லையும் போட்டு வளர்த்தாங்க. நம்மளை தூக்கி வளர்க்கறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு எனக்கு தான் தெரியும். எத்தனை வீட்டுக்கோ போய் பாத்திரம் தேய்ச்சிருக்காங்க, துணியெல்லாம் தச்சு கொடுத்துருக்காங்க, பூ கட்டி கொடுத்துருக்காங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்துருக்காங்க. அவங்கள பார்த்து நீ இப்படியெல்லாம் பேசுறியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். உன்னைய சும்மா விட மாட்டேன். உன்னைய
இந்த பக்கம் வாடி. ஏன்பா, அவளும் என் பொண்ணு தானே, பேசிட்டு போட்டு விடுப்பா.
இல்லம்மா, உங்களை யாரு பேசினாலும் நான் தாங்கிக்க மாட்டேன். அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள துவம்சம் பண்ணிடுவேன்.
இருப்பா இரு, கொஞ்சம் அவசரப்படாத. அது வேற யாரும் இல்ல, என் பொண்ணு தானே. என்னைய பேசினா எனக்கு ஒன்றும் ஆகாதுப்பா. குஞ்சு மிதிச்சு எங்கேயாவது கோழி சாகுமாப்பா? நிர்மலா, அழுதுகிட்டே இருக்காதடி. யார் உன்னை இப்ப அடிச்சிட்டா? உன் அண்ணன் தானே அடிச்சான். அவன் என் மேல இருக்கிற பாசத்துல தானே அடிச்சான். உன் கன்னத்துல அறைய வந்தா இன்னொரு கன்னத்தையும் காட்டு நிர்மலா. இப்படி அழுதுகிட்டே இருக்காத. சரி விடுப்பா மாணிக்கம், அவ தான் சின்ன பொண்ணு, உள்ள போயிட்டால. நீ விடு, கையை காலை அலம்பிட்டு வா, சாப்பிடலாம்.
எனக்கு எதுவும் வேணாமா.
ராஜா, என்ன ஆச்சுமா? வீட்டுக்குள்ள போகாம ஏன் இந்த ராத்திரியில பனியில நின்னுக்கிட்டு இருக்க? ஒன்னும் இல்லை கிழவி, நிர்மலா அவ காலேஜுக்கு ஏதோ டூருக்கு போகணும்னு பணம் கேட்கறதுக்கு என்னை திட்டிட்டா. அதை பொறுக்காம மாணிக்கம் நிர்மலாவை அடிச்சிட்டான். அடடே, பொம்பளை பிள்ளையே தம்பி அடிச்சிட்டானா? சரி விடுமா, உன் மேல இருக்கிற பாசத்துல தானே அப்படி பண்ணா. இதுக்கெல்லாம் எதுக்கு நீ மூஞ்சி இப்படி சோகமா வச்சிருக்க? அதுக்கு இல்லை கிழவி, என் பிள்ளை என் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கான் அது உனக்கே தெரியுதுல. ஆனா அவனுக்கு நான் எதுவுமே பண்ணலையே. ஆமா ஆமா, இவளுக்கு வேற வேலையே கிடையாது. பிள்ளைக்கு ஒன்றும் பண்ணலையா, தறிகெட்டு தெரியுது அந்த சனியை. அதை ஒழுங்கா திருத்தி வழி நடத்தாம எங்கேயோ போ, எப்படியோ எங்கேயோ கெட்டுப்போ அப்படின்னு சொல்லி அவனை எங்கேயாவது திரிய விடுறா.
அதுக்கப்புறம் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலையாம். ஒரு நல்ல தாயினா என்ன பண்ணணும்? பிள்ளை தப்பு பண்றான்னு தெரிஞ்ச உடனே அவனை சரி செய்யணுமா இல்லையா? என்ன கிழவி எதுவுமே பேசாம இருக்க? ஆ சொல்லு ராஜா, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் கிழவி. அந்த பையன் என் கூடவே இருந்து கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், இனியாவது அவன் நல்லா வாழணும். இதுல இன்னொரு சிக்கல் வேற இருக்கு. தெரியும் தெரியும், உன் மயனோட வேலை விஷயமா தானே? ஆமா கிழவி, அவனுக்கு ஒரு நல்ல கம்பெனில வேலை கிடைக்கணும்னு எனக்கும் ஆசைதான். பார்த்தா அவன் சாதாரணமா இருந்த ஐடி கம்பெனில ஏதோ வேலையை விட்டு தூக்கிட்டாங்களாம். அதனால இப்ப வேலை வெட்டிக்கு போகாம வீட்டில தான் சும்மா இருக்கான். இதை எப்படி பொண்ணு வீட்டில் சொல்ல முடியும்? அதனால தான் ஐடி கம்பெனிலேயே வேலை பார்க்குறான், கை நிறைய சம்பளம்னு சொல்லிட்டேன். அந்த குட்டி என்னைக்கு உடைய போதோ?
லீலா, விஜி, எங்கம்மா உங்க அக்கா ரெண்டு பேரும்? ஆ அப்பா, அவங்க ரெண்டு பேரும் சமைச்சிட்டு இருக்காங்கப்பா. போஸ் எங்கம்மா? ரெண்டு நாளா இந்த பக்கமே ஆளை காணாமே, வர்றானா இல்லையா வீட்டுக்கு?
இல்லப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்கல்ல அன்னைக்கு, அப்ப வந்தவர் தான். அதுக்கப்புறம் ஆளை கண்ணிலேயே பார்க்க முடியல, தலைமறைவாயிட்டாரோ என்னமோ.
கொஞ்சம் சும்மா இரு விஜி, மாமாவா அப்படிலாம் பேசக்கூடாது. பவானி இன்னும் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பல?
அக்கா இன்னும் உள்ள போனதுதான், வெளியே வரவே இல்லப்பா. டிஃபன் கட்டி கொடுத்துட்டாங்கன்னா உடனே கிளம்பிடுவேன்.
ரெடி, 1 2 3. ஐயோ அம்மா எங்களுக்கு பசிக்குது, சீக்கிரம் தாங்க. ஐயோ அம்மா எங்களுக்கு பசிக்குது, சாப்பாட்டை தாங்க. சூடான காபி டீ கொஞ்சம் தாங்க. வாழைக்காய் பஜ்ஜி மெதுவடையை தாங்க. ஐயோ அம்மா எங்களுக்கு பசிக்குது,
கஞ்சி கூட ஓகே, கண்ணுல காட்டுங்க. ஐயோ போதும் நிறுத்துங்கடி, வந்துட்டோம் வந்துட்டோம். அந்த அடுப்படிக்குள்ள இவ்வளவு நேரம் என்னக்கா பண்றீங்க?
பேசுவடி பேசுவ. யார் யாரெல்லாம் எங்களை குறை சொல்றீங்களோ, இனிமே நாளையில இருந்து நீங்க தான் வந்து அடுப்பங்கரையில சமைக்க போறீங்க. எல்லாருக்கும் சாப்பாடு பண்ண வேண்டாமா? அதுக்கு கொஞ்சம் லேட்டா தான் ஆகும்.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுனாலும் அமர்க்கலம் பண்ணிடுறீங்களே. வாங்க சாப்பிடலாம், சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். அப்பா, உங்களுக்கு என்னாச்சு? ஏன் சுகமா இருக்கீங்க?
ஒன்னும் இல்லம்மா.
சொல்லுங்கப்பா, என்னாச்சு?
அம்மாடி சாரோ, என் 5 பொண்ணுங்களும் ஒரே வீட்டில் அமளி துமளி பண்ணிட்டு இருக்கீங்க. வீடே ரணகலமா இருக்கு. இவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க என் குழந்தைங்க. நாளைக்கு எங்கெங்கெல்லாம் போய் வாக்கப்பட போறீங்களோ? எல்லாரும் ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு மாநிலத்தில் இருப்பீங்க. எல்லாரையும் எங்கே நான் இனிமே ஒன்று சேர்த்து எப்படி சந்தோஷமா இருக்க போறேன்னு நினைச்சாலே எனக்கு கஷ்டமா இருக்குமா.
அட என்ன பண்ணீங்க? எப்பயும் நடக்க போற கல்யாணத்துக்கு இப்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்புறம் கல்யாணத்தப்ப யார் வருத்தப்படுவா? வாங்க. அப்பா அப்பா, உங்களுக்கு சும்மா சிரிப்பு காட்டுதான்ப்பா அப்படி சொன்னேன். மற்றபடி நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்கன்னு எனக்கு நல்லா புரியுதுப்பா. இதெல்லாம் நடக்கும்போது நடக்கட்டும்ப்பா. இப்போ நம்ம இருக்கிற நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ண வேண்டாம். வாங்க.
ஆமாப்பா வாங்க, இட்லி சூடு ஆறிற போது சாப்பிடலாம்.
தலை சீவியாச்சு, பவுடர் போட்டாச்சு, பொட்டு வச்சாச்சு.
முக்கியமா தாலி எடுத்து போட்டாச்சு.
சரளா.
ஏய் வாங்க மாணிக்கம், என்ன நேரடியா இங்கே வந்துட்டீங்க?
இல்ல சரளா, கீழே பார்த்தேன் ஹால்ல உன்னை காணோம், அதான் நீ இங்க இருப்பன்னே வந்துட்டேன். ஏன் உன்னை பார்க்க நான் வரக்கூடாதா?
ஏன் மாணிக்கம் அதுக்குள்ள கோச்சுக்கிறீங்க? நீங்க வரலாம், உங்களுக்கு இல்லாத உரிமையா? நீங்க காலையிலே இங்க வந்துட்டீங்களா? ரொம்ப நல்லதா போச்சு. நீங்க இன்னைக்கு ஃபுல்லா என் கூட தான் இருக்கணும். ஆமா சொல்லிட்டேன்.
என்னது இன்னைக்கு முழுக்கவா?
ஆமா, இன்னைக்கு ஃபுல்லா என் கூட தான் நீங்க இருக்கணும்.
இல்ல சரளா, என் ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்க்க போகணும். அவன் காலையில 11 மணிக்கு என்னை கூப்பிட்டுருந்தான். அவனை பார்க்கறதுக்கு முன்னாடி சரி இவ்வளோ டைம் இருக்கேன்ட்டு தான் நான் இங்க வந்தேன் உன்னைய பார்க்கலாம்னு.
ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாங்க.
அப்போ இப்ப என்ன பண்ணணும்?
ஐயோ ஏங்க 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 இப்படி?
சும்மாதான் சரளா. சரி கீழே இறங்கிக்கோ, எனக்கு டைம் ஆயிடுச்சு, ஃப்ரெண்டு போயிடுவான், நான் கிளம்புறேன்.
என்னங்க நீங்க இப்பதான் ஆசையா கிட்டக்க வந்தீங்க, அதுக்குள்ளேயும் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு போறீங்களே.
கோச்சுக்காத சரளா, அவனை போய் பார்த்தாதான் அவன்கிட்ட ஒரு 5000 6000 வாங்க முடியும்.
ஏங்க என்னாச்சு?
நிர்மலாவுக்கு டூருக்கு போகணுமா, அதுக்கு பணம் வேணும்னு வீட்டில் ஒரே சண்டை. அதனால தான் பணத்துக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் வெளியில.
உங்களுக்கு பணம் தானேங்க வேணும், என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல ஒரு வார்த்தை, நான் கொடுத்துருப்பேனே.
ஐயோ, உன்கிட்ட வாங்கினா உன்னை ஏமாத்துற மாதிரி ஆயிராதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நானா தானே ஆசைப்பட்டு கொடுக்குறேன். நீங்கள் அவட்ட கொண்டு போய் கொடுங்க சரியா? இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் இங்கே தான் இருக்கணும். இருங்க, நான் போய் பணம் எடுத்துட்டு வரேன்.
நம்ம நிலைமை என்னைக்கு தான் மாறப்போகுதோ தெரியல. பணத்துக்காக இப்படி இல்லாமா?
ஒரு குல மகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெட்டி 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 ஒலிதான்.